வீடுன்னு இருந்தால் லைஃப் பார்ட்னருக்கும் நமக்கும் எந்த விதத்துலேயும் ஒரு ஒத்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்கவே இருக்காது. ஏன்னா பிரபஞ்சம் அப்படி தான் டிசைன் பண்ணி கர்ம பதிவை கழிப்பதற்கு உண்டான ப்ராசஸில் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் இணைச்சி வைக்கும். அதான் திருமணம் வந்து சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றது அப்படிங்கிற. சொர்க்கம்னா அந்த வான்காந்தத்தினால, அதாவது யூனிவர்சல் சூழ்னால, பிரபஞ்சத்தால் திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது. எத்தனையோ மாப்பிள்ளை பார்த்துருப்பாங்க, எத்தனையோ பெண் பார்த்துருப்பாங்க. அத்தனை பேர்த்துக்கூடயும் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் தட்டி போயிருக்கும். ஏதோ ஒரு இடத்துல போய் நம்ம பார்க்காமலே திடீர்னு தப்பில் ஒரு நண்பர் மூலமாக ஏதாவது ஏற்பாடு பண்ணப்பட்டிருப்பாங்க. உடனே டக்குன்னு நிச்சயதார்த்தம் பண்ணி கல்யாணம் வரைக்கும் வந்து நின்றும். கண்ணை மூடி பார்த்தா எனக்கு கல்யாணம் நடந்துச்சான்னு கூட தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் நினைப்போம். கல்யாணங்கிற ஒரு நிகழ்வு நடந்துச்சா அப்படின்னு தெரியாது. அதுக்குள்ளே நம்ம வந்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு சண்டை போடுறதுக்கு தயாராகிடுவோம். ஏன் அந்த கருத்து வேறுபாடு வருது? அது அப்படி தான் வரும். கருத்து வேறுபாடு இருந்தால் மட்டும்தான் பதிவுகள் நன்றாக கழிக்கப்படுகின்றன இந்த மனித ஜென்மத்தில் நம்ம புரிஞ்சுக்க முடியும். கருத்து வேறுபாடு இல்லாத ஒரு நிலையில் நம்ம இருப்போமே ஆனால் அது உண்மையிலே ரியலி அது திருமண வாழ்க்கை கிடையாது. திருமண வாழ்க்கை அப்படின்னா, குடும்ப வாழ்க்கை அப்படின்னா பல கருத்து வேறுபாடுகள் இருக்கும். நீங்கள் நினைக்கலாம், ஒரு அன்பான மனைவி இருக்கிறாங்க, அன்பான மனைவி வந்து எப்போ பார்த்தாலும் சரி சரின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறது அந்த காலம். அவங்க ஏன்னா அடிமைத்தனமாக இருந்தாங்க. ஐயோ நம்ம ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னால் தவறாயிருமே அப்படின்னு உள்ளுக்குள்ளேயே அழுதுட்டு இருப்பாங்க. இந்த காலத்தில் ஓப்பன் அப் பண்ணி வெளியில் சொல்கிறாங்க, அவ்வளோதான். அந்த காலத்தில் ஒரு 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 சமுதாயம் மட்டும் அடிமைப்படுத்தப்பட்டிருந்தது. இப்போ ரெண்டு பக்கமே அடிமைப்படுத்தப்படுறாங்க. கணவனும் அடிமைப்படுத்தப்படுறாங்க, மனைவியும் அடிமைப்படுத்தப்படுறாங்க. ஏன்னா எஜுகேஷன் சிஸ்டம் அதே மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் ரொம்ப எல்லோரும் ஒரு தைரியமான கருத்துக்கள் அப்படி சொல்கிறாங்க. அப்படி இருந்து எல்லார் வீட்லேயும் தைரியமான கருத்துக்கள் வெளி வருவதில்லை. அதனால் தெரியும், ஒன்று ஹஸ்பண்ட் பயந்து பயந்து அவர் உள்ளே வச்சுட்ருப்பார், இல்லை மனைவி பயந்து பயந்து உள்ளே வச்சுட்ருப்பாங்க, இல்லை ரெண்டு பேருமே வெளிப்படுத்தினாங்கன்னா அந்த இடத்துல டிஷ்ஷும் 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 தான் ஆர்கியூமெண்ட்டே எல்லாம் வந்துட்டுருக்கும். எதுக்காக ஸ்ட்ரெஸ் வருது? ஸ்ட்ரெஸ் ஹாஸ்பிட்டல் இப்போ மனநல மருத்துவமனை நிறைய வந்துட்டு ஏன் காரணம்? அது உள்ளுக்குள்ளே புதைச்சி வச்சுருக்கிறதுனால தான். அதனால தான் நம்மளுடைய கருத்துக்களை தாராளமாக வெளிப்படுத்தியே ஆகணும். சண்டை வரட்டும் பரவாயில்ல, 60-40% நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, மகான்கள் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. அந்த 60-40 உங்களுடைய கருத்து சுதந்திரத்தை நீங்கள் வெளிப்படுத்தி தான் ஆகணும். ஐயோ அவங்க தப்பாக நினச்சிப்பாங்களே, யார் லைஃப் பார்ட்னர் தானே, அதெல்லாம் விட்டுட்டுலாம் போக மாட்டாங்க. ஏன்னா விட்டுட்டு போகக்கூடிய அளவுக்கு வரும். அதுக்கப்புறம் ஒன்றாவே தான் வாழ்வாங்க.
ஏன்னா டைவர்ஸ் கேஸ் வந்து இப்போ உள்ள யங்கர் ஜென்ரேஷனில் தான் அதிகமாக போச்சு. இப்போ உள்ள யங்கர் ஜென்ரேஷனில் தான் அந்த புரிதல் இல்லை. நம்ம வந்து கொஞ்சம் இந்த 90s kids, அதுக்கப்புறம் 80s kids, 70, அதுக்கப்புறம் 60, இந்த 60 கிட்ஸ் எல்லாம் இப்போ இருக்காங்கன்னு வச்சுக்கிடுவோமே, அந்த ரேஞ்சில் பிறந்தவங்க அவங்கெல்லாம் நல்ல தயவு தாட்சணியம் பார்த்து அந்த நம்ம லைஃப் பார்ட்னருக்கு ஒரு சம உரிமை கொடுக்க முயற்சி பண்ணி அந்த நிலையில தான் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அதனால் பெரும்பாலும் நம்ம வந்து எல்லாம் 60, 70, 80 அந்த ரேஞ்சில் உள்ள நபர்கள் தான் இருந்ததில் இருப்போம். அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பெருசாக ஆயிராது. ஏன்னா கருத்து சுதந்திரம் இருக்கணும். கருத்து சுதந்திரம் இல்லைன்னா ஸ்ட்ரெஸ் தான் மிஞ்சும், அப்புறம் டிப்ரெஷன் தான், அப்புறம் ஒரே உணர்ச்சி வயப்பட்ட நிலையில தான் நம்ம அலைவோம். எனக்கு மட்டும்தான் நடக்கு, மற்றவங்களுக்கு நடக்கலைன்னு. பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போய் கேட்டால் எனக்கு மட்டும்தான்ப்பா நடக்கும், உனக்கெல்லாம் நடக்கலை, நீ நல்லா இருக்க. ஏன்னா வெளியில் சொல்ல மாட்டோம். வெளியில் ஒரு டம்பரா வச்சு அடித்து ஒரு ஸ்பீக்கர் வச்சுட்டு எங்கள் வீட்டில் இதெல்லாம் நடக்குன்னு யாராவது சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். கீழே விழுந்தாலும் மண் மீசையில் ஒட்டலைன்ட்டு தான் இது பண்ணிகிட்ருப்போம். எத்தனை பேர் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும்? நம்ம ஒய்ஃபு ஹஸ்பண்டுக்குள்ளேயே டிரான்ஸ்பரன்சி இல்லை, அப்புறம் நம்ம வெளியிலவா சொல்ல போகிறோம்? அந்த ப்ரிஸ்டீஜ், அந்த தன்முனைப்பு, அந்த ஈகோ அது தடுத்து நிறுத்திடும்.